எது வரக்கூடாது என்று இவர்கள் எதிர்பார்த்தார்கள்? திமுக
சிபிஐ விசாரணை வரவே கூடாது.
வேற
அஸ்ரா கர்க் தலைமையில எஸ்ஐடி இருக்கணும்.
இருக்கணும். ரெண்டுமே வச்சுங்கன்னு கொடுத்துட்டாங்க. உச்சநீதிமன்றம் சிபிஐயும் விசாரிக்கும், சிபிஐ ஒழுங்கா விசாரிக்குதா என்பதை சிறப்பு புலனாய்வு குழு கண்காணிக்கும்.
அதிரடி அஸ்ரா கார்க் எஸ்ஐடி.
எந்த அது அதிரடியும் வேண்டாம், அடங்கி உட்காருங்கள் என்று கூறிவிட்டது. ஓகேவா? அண்ட் நான் சொன்னேன் ஞாபகம் இருக்கா, எத்தனை டேபிள் இருந்துச்சு போஸ்ட்மார்ட்டத்துக்கு? நான் அதில் ஜட்ஜு டிஸ்டர்ப் ஆகிட்டாருன்னு நான் சொன்னேன் ஞாபகம் இருக்கா? அவர் லா தெரிஞ்சவர்ன்றதுனால போஸ்ட்மார்ட்டம் இன்னொன்று பல இந்தியா பூரா வழக்குகளை பார்க்குறாங்க. போஸ்ட்மார்ட்டம்னா என்ன, எப்படி பண்ணும், எவ்வளோ நேரம் ஆகும், இது மாதிரி இந்த போஸ்ட்மார்ட்டத்தை பற்றியே பல வழக்குகளை அவர்கள் பார்ப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நைட்டில் நான் மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ளே நாற்பத்தோரு பாடி அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அஞ்சு மணிக்கு எரிச்சிட்டாங்க அப்படின்றது அவர்கள் அது கவனத்திற்கு கொண்டு வந்த போது அது அவங்களை எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணும்.
இப்போ அந்த டிஸ்டர்ப்னால தான் சிபிஐக்கு மாற்றிருக்காங்களோ சார்?
ஆமாம், அப்போ சம்திங் not right. யாரும் அந்த நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணாங்கன்னு உச்சநீதிமன்றமும் சொல்லலை. ஆனால் இவ்வளவு அவசரமாக ஏன் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறீங்க பாடியை? உங்கள் மீது தவறு இல்லை என்றால் சம்மந்தப்பட்ட சொந்தக்காரங்கெல்லாம் வந்து கேட்டால் கூட இந்த பாருமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமலாம் பாடி கொடுக்க முடியாது, ரெண்டு டாக்டர் தான் இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. எல்லாரும் தானே வெயிட் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுங்க, கொடுத்துட்றோம், எவ்வளோ வேகமாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம், அப்படி தானே சொல்லணும்.
இல்லை சார், எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன். ஒரு ஒரு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
Minimum two hours. உடற்கூறு ஆய்வுன்னா என்ன பாஸ், கல் ஓப்பன் பண்ணோம், உடம்புல முக்கியமான அவயங்கள் எல்லாவற்றிலும் சாம்பிள் எடுக்க வேண்டும். பக்கத்தில் டாக்டர் டிக்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார், இந்த தோலின் தன்மை இப்படி இருந்தது, மூக்கு இப்படி இருந்தது, கண் இப்படி இருந்தது, இந்த நகத்தில் இல்லை இதில் எல்லாம் வந்து வேறு எதுவும் இருந்ததா. அந்
கடைசியாக எப்போ சாப்பிட்டாங்க, தண்ணி குடித்தாங்க?
அது லேட்டாகும். விசரா வயிற்றுக்குள்ளே அந்த பெரு சிறு குடலில் என்ன இருக்கிறது என்பதை எடுத்து சாம்பிள் அனுப்பிச்சு அதில் என்ன இருக்குது, உணவு எவ்வளவு நேரம், அதாவது சாப்பிட்டு அஞ்சு மணி நேரம் ஆயிருந்துச்சு, பாதி செரிமானம் ஆகி அந்த உணவு இருந்துச்சு, இது ஒரு மூணு நாள் ஆகும் விசரா டெஸ்ட்டுன்னு அதை அந்த சாம்பிள் எடுத்து. இது போல் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. டூ ஹவர்ஸ் ஆவரேஜாக ஒன்றரை மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் ஆகும்.